அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவினுடைய தொகுதி பட்டியல் ரெடியானது. தேமுதிக சமீப காலமாக திமுகவிற்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள். அவர்கள் அதிமுக கூட்டணியில் 18வது மக்களவைத் தேர்தலில் களம் கண்டார்கள். அப்பொழுது 5 நாடாளுமன்ற தொகுதிகளை பெற்று 5லும் தோல்வியை தழுவியிருந்தார்கள். விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில் அக்கட்சியின் இளைஞரணி செயலாளரான திரு விஜயபிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டு சுமார் 4000 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை அடைந்திருந்தார். இவர் வெற்றி பெற்று விடுவார் என அனைவரும் நினைத்திருந்தார்கள். இறுதிக்கட்டத்தில் அவர் தோல்வியை தழுவினார். மேலும் அந்த சமயத்தில் அதிமுக அரசு தேமுதிகவிற்கு 5 நாடாளுமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டை வழங்குவதாக அறிவித்திருந்ததாக தேமுதிக தரப்பு கூறியிருந்தது. ஆனால் அதிமுக அதனை மறுத்து வருகிறது. மேலும் கடந்த மே மாதம் தமிழகத்தில் 6 மாநிலங்களவை எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவு பெற்றது. அப்பொழுது ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியை எங்களுக்கு நீங்கள் வாக்குறுதி அளித்தது போன்று வழங்க வேண்டும் என தேமுதிக தரப்பு வலியுறுத்தியது. ஆனால் அதிமுக தரப்பு அதனை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. இனி வரும் காலங்களில் நாங்கள் வழங்குகிறோம், இந்த முறை எங்கள் கட்சியைச் சேர்ந்த இருவரை நாங்கள் ராஜ்யசபாவிற்கு அனுப்ப திட்டமிட்டு விட்டோம், எனவே இந்த முறை உங்களுக்கு வழங்க முடியாது என அறிவித்திருந்தார்கள். அது முதல் தொடர்ந்து தேமுதிக அதிமுகவிற்கு எதிராக பேசி வருகிறார்கள். ஆளும் திமுக அரசிற்கு ஆதரவாகவும் பேசி வருகிறார்கள். எனவே தேமுதிக திமுகவோடு கூட்டணி அமைக்க உள்ளது என பல ஊடகங்கள் தொடர்ந்து கூறி வருகின்றன. மேலும் தேமுதிக தரப்பு வரும் ஜனவரி மாதம் கடலூரில் தேமுதிகவின் சார்பில் மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த மாநாட்டில்தான் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிப்போம், அதுவரையிலும் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்க மாட்டோம் என அவர்கள் கூறியிருந்தாலும் கூட ஏவா வேலுவின் மூலமாக தேமுதிகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தேமுதிகவிற்கு திமுக தலைமை 6லிருந்து 8 தொகுதிகளை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிகவோ ஆரம்பத்தில் 35 தொகுதிகளை கேட்டது. 35 தொகுதிகளை தர முடியாது என மறுப்பு தெரிவித்த பின்பு இரட்டை இலக்கத்திலாவது தொகுதியை ஒதுக்குங்கள் என இறங்கி வந்துள்ளார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் 16 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. தேமுதிகவும் இணைந்தால் அது 17வது கட்சியாக மாறும். 17 கட்சிகளுக்கும் அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை வழங்குவது என்பது இயலாத காரியம். ஏற்கனவே திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என அனைத்து கட்சிகளுமே இந்த முறை அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். மேலும் சிறிய கட்சிகளான IUML, Kongu நாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சிகள் கூட எங்களுக்கு மேலும் ஒரு ஒரு தொகுதிகளை அதிகமாக தர வேண்டும் என திமுகவிடம் தொடர்ந்து முரண்டு பிடித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் தேமுதிகவும் எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தான் தொகுதிகள் வேண்டும் என எதிர்பார்த்துள்ளார்கள். ஏறக்குறைய அவர்கள் 15 விருப்ப தொகுதிகளினுடைய லிஸ்டை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த தொகுதிகள் எவை என்பதை நாம் காணலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, மேடவாக்கம் அல்லது திருவள்ளுவர், சென்னையில் ஆலந்தூர் அல்லது வேளச்சேரி, கடலூர் மாவட்டத்தில் விருத்தாச்சலம், பண்ருட்டி அல்லது திட்டக்குடி, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி, மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம், திருப்பரங்குன்றம், விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை, சாத்தூர் அல்லது சிவகாசி, இது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பாபநாசம் தொகுதி போன்ற தொகுதிகளை தேமுதிக தங்களது விருப்ப பட்டியலாக தேர்வு செய்துள்ளார்கள். அதே சமயத்தில் வரும் தேர்தலில் திமுக தலைமை எத்தனை தொகுதிகளை அவர்களுக்கு விட்டுக் கொடுப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். ஏற்கனவே கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சிக்கு 25 தொகுதிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகளுக்கு 6-6 தொகுதிகள், IUMLக்கு 3 தொகுதி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சிக்கு 2 தொகுதிகளை திமுக அரசு ஒதுக்கியிருந்தது. ஆனால் இந்த கட்சிகள் அனைத்துமே இந்த முறை அதிக தொகுதிகளை கேட்டு வருகிறார்கள். அதுபோன்ற சூழ்நிலையில் தேமுதிகவும் அதிக தொகுதிகளை கேட்டால் அவர்களால் தர முடியுமா என்ற கேள்விக்குறி எழுந்து வருகிறது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேமுதிக திருவள்ளுவர், மத்திய சென்னை, தஞ்சாவூர், கடலூர், விருதுநகர் போன்ற நாடாளுமன்ற தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிகமாக வாக்குகளை பெற்ற சட்டப்பேரவை தொகுதிகளையும் குறிவைத்துள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.